அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, பலங்கொடை பிரதேசத்தில் தஃப்தர் ஜெய்லானி என்கின்ற கிராமத்திலே இடத்திலே வழக்கம் போல குத்துபுல் அக்தாப் கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அசீஸ் அன்னவர்களுடைய கொடியேற்ற வைபவம் ஒவ்வொரு வருடமும் நடைபெற்று வருவதைப் போல இந்த வருடமும் சிறப்பாக நடைபெறுவதற்கான ஏற்பாடுகளை பள்ளிவாசல் நிர்வாகத்தினர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த வருடம் 2025 9ஆம் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை 5:30 மணிக்கு இன்ஷா அல்லாஹ் கௌசுல் ஆலம் முஹியத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய கொடியேற்ற வைபவம் பிரம்மாண்டமான முறையில் அழகிய முறையில் நடைபெறுவதற்கு இருக்கின்றன. எனவே இந்த திகதியிலே கட்டாயமாக எல்லா மக்களும் அந்த கொடியேற்ற வைபவத்தில் கலந்து நீங்கள் சிறப்புகளை பெற்றுக்கொள்ளுங்கள். கொடியேற்றத்துக்காக வேண்டி வரக்கூடியவர்கள் பாதையினூடாக பெரியலை தாண்டி வருகின்ற பொழுது பள்ளிவாசனுடைய ஆஃபீஸ் இருக்கின்றது. அந்த ஆஃபீஸுகளில் உங்களுடைய காணிக்கை முட்டிகளை ஒப்படைத்து ரசீதுகளையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்ததாக கந்தூரி நிகழ்வு.
கந்தூர் நிகழ்வு அத்தோடு இன்ஷா அல்லாஹ் 10ஆம் மாதம் 18ஆம் தேதியும் 19ஆம் தேதியும் நடைபெறும். அடுத்த நாள் தீபாவளி திங்கட்கிழமை லீவு நாளாக இருப்பதனால் அத்தனை பேருக்கும் வந்து கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே சகல பேரும் வந்து கந்தூரி விழாவையும் வந்து கலந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
அத்தோடு இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஜெயிலானி பள்ளிவாசலுக்காக வேண்டி டொனேஷன்கள் காணிக்கைகள் கொடுப்பதற்கு உங்களுடைய நியத்துகள் இருந்தால் நிச்சயமாக பள்ளிவாசலினுடைய நிர்வாகத்தினர்களினால் உங்களுக்கு தற்பொழுது டிஸ்பிளேயிலே ஒரு அக்கௌண்ட் நம்பர் போடப்படும். இதுதான் தஃப்தர் ஜெயிலானி பள்ளிவாசனுடைய account number, People's Bank account number. அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய காணிக்கைகளை செலுத்துங்கள். தனிப்பட்ட ரீதியாக யாராவது நாங்கள் தஃப்தர் ஜெயிலானியோடு தொடர்பு இருக்கிறோம், நாங்கள் அப்படி செய்கிறோம் இப்படி செய்கிறோம் என்று உங்களுக்கு டொனேஷன்கள் கேட்டால் அவர்களுடைய கையிலே நீங்கள் கொடுக்க வேண்டாம். மாறாக பள்ளிவாசலுடைய அனுமதி அவர்களுக்கு உண்டா என்பதை பாருங்கள். பள்ளிவாசலுடைய அனுமதி இருந்தால் மாத்திரம் அதை உறுதி செய்துவிட்டு அவர்களிடத்தில் நீங்கள் கொடுங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் நீங்கள் இன்ஷா அல்லாஹ் பள்ளிவாசலுக்கான அந்த பிரத்யேகமான அந்த பேங்க் வங்கிக்கு நீங்கள் உங்களுடைய காணிக்கைகளை செலுத்திக் கொள்ளுங்கள். அத்தோடு வருகின்றவர்கள் பள்ளிவாசலனுடைய தற்பொழுது இருக்கக்கூடிய அங்கத்தவர்கள், அதாவது வேலை செய்யக்கூடியவர்கள் 3 பேர்கள் இருக்கின்றார்கள்.
இந்த மூன்று பேர்களும் மௌலவியாக இருக்கக்கூடியவர் மௌலவி அப்துல் ராசிக் ஹசரத் அவர்கள், அத்தோடு மேனேஜராக இருக்கக்கூடியவர் முகம்மது ராசிம், அதேபோல் அங்கு வேலை பார்க்கக்கூடியவராக, தன்னை கவனிக்கக்கூடியவராக இருக்கக்கூடியவர் சுஃபியான் நானாண்டி இருக்கிறார். இவர்கள் மூணு பேரும் தான் அங்கு எங்களுடைய எல்லா வேலைகளையும் அங்கு வேலைகளை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களிடத்திலே சந்தித்து உங்களுடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அதோடு மேனேஜர்கிட்ட வந்து உங்களுடைய டொனேஷன்களை கொடுத்தால் அதற்குரிய ரிசீட்டை அவர் தருவார். ஆகவே அந்த விஷயத்தை கவனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அத்தோடு வரக்கூடியவர்கள் கட்டாயமாக ஒழுக்கத்தை கடைபிடித்து கொள்ளுங்கள். எல்லா மக்களும் வரக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றதனால் சகோதர மதத்தவர்களும் அந்த இடத்துக்கு வருகை தருகிறார்கள். அதனால் அவர்களோடு எந்த விதமான பிரச்சனைகளோ அல்லது நக்கல் நையாண்டிகளோ செய்து கொள்ளாமல் சமூகமான முறையிலே, அழகிய முறையிலே எங்களுடைய வேலைகளை நாங்கள் செய்துவிட்டு செல்கின்ற அமைப்பிலே ஒவ்வொருவர்களும் அந்த இடத்தில் கலந்து கொண்டு நாங்கள் வருகிறோம் கௌசுநாயகம் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுக்காக. எனவே எங்களுடைய நோக்கத்தை நாங்கள் நிறைவேற்றி கொண்டு சிறப்பான முறையிலே, சந்தோஷமான முறையிலே, மன நிறைவான முறையிலே திரும்பி செல்வதற்கான அந்த வழிவகைகளையும் அமைத்து கொள்வோம். நிச்சயமாக எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா அருள் பாலிப்பானாக. மீண்டும் ஒரு முறை அந்த திகதியை ஞாபகப்படுத்திக் கொள்கிறேன். கொடியேற்றம் இன்ஷா அல்லாஹ் 2025 9ஆம் மாதம் 23ஆம் திகதி செவ்வாய்க்கிழமை மாலை 5:30. கந்தூரி 10ஆம் மாதம் 2025 10ஆம் மாதம் 18ஆம் திகதி, 19ஆம் திகதி இன்ஷா அல்லாஹ் கந்தூரி நடைபெறும். அது சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும், அடுத்த நாள் திங்கட்கிழமை கூட தீபாவளியாக இருப்பதனால் அது விடுமுறை நாளாக இருக்கின்றது. எல்லோருக்கும் அந்த நிகழ்வுகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கட்டாயம் வாருங்கள். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் பாலிப்பானாக.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.